கடலம்ம போல நான் சுத்துவேன். என்ன வாய்ஸ்டா எனக்கு, நானே ஒரு ரேப்பர் ஆயிருக்கலாம். இந்த இந்த நாட்டுக்கு வந்து இப்படியே இந்த வேலை அந்த வேலைன்னு சுத்தி திரியிற ஒரு ரேப்பராக இருந்தா கூட எத்தனையோ பாட்டு படிச்சு தள்ளியிருப்பேன். ஆ இந்த போடிக்கிறது. ஓ ஹலோ,
ஓ ஹலோ அண்ணா. ஓ அண்ணா, அந்த கார் விற்கிது ப படம் போட்டிருந்தீங்க ஃபேஸ்புக்கில், என்ன வர சொன்னீங்களே
ஓ நீங்கள் அந்த கார் பார்க்க வரேன்னு சொன்னீங்கன்னா எங்கே நிற்கிறீங்க?
அண்ணா? அந்த முடக்கடியில் அண்ணா வந்து நிற்கிறேன். அதான் எங்கே
கடைக்கு பக்கத்துலையோ? ஆ அப்படியே அந்த கடையை தாண்டி அந்த ஒழுங்கு மாதிரி இருக்குமில்லோ, அது பின்னால் அப்படியே வாங்க.
உள்ளையா? ஆ வாரன் வாரன், அப்படியே வாரன். ஓகே.
அடே சே, இவன் இப்போயே வந்துட்டான் போடுக்கு. எங்க ஒண்ணுமே எல்லாம் வெளியுது.
என்ன கோதாரிடா இது? என்ன இந்த ரோட்டுகளை பார்க்க லண்டன் ரோடு மாதிரியும் இல்லை, இது எங்கே வந்து நிற்கிறோம்? இதுக்குள்ள யார் கார் விற்கிறது? அம்மே
ஹலோ அண்ணா,
அண்ணே.
வணக்கம் அண்ணா. நீங்களும் அந்த கார் பார்க்க வரணுன்றது?
ஓ car.
Okay okay. I am K N D, the dealer of the car.
Okay நான் சூப்பர்ண்ணா. காருங்க
இதான் கார் அண்ணா.
இது ஒண்ணா?
ஓமண்ணா. ஏன் அண்ணா
இல்லைண்ணா, நீங்கள் ஃபேஸ்புக் அந்த மார்க்கெட் பிளேஸில் கொஞ்சம் வடிவாக கிடந்த மாதிரி கிடந்துச்சு. அதான்
வாடகை கிடந்த மாதிரி இருந்து இந்த கார் போட்டு அவங்களை அனுப்பினா இல்லையா?
அண்ணே ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டு காட்டுது, நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பார்த்தேன் நான்.
ஓ அந்த காரா?
ஓ
நீங்க சொன்னீங்க இன்றைக்கு தான், இன்றைக்கு நாளைக்கு தான் உங்களுக்கு லீவு, எனக்கு அவசரமா கார் வேணும்னு சொன்னீங்கல்லோ. அதான் நான் அவசரமா இந்த காரை நின்றுது, என்ன மற்ற காரை ரெண்டு மூணு பிடிக்கும்.
ஓமண்ணா.
அதான் நான் இந்த காரை கொண்டு உங்களுக்கு இது தேவையில்லை. இந்த கார் உங்களுக்கு நான் லொக் புக்கு நான் கொண்டு வந்துட்டேன் உங்களை நம்பி.
இல்லை, பிளாக் புக் எல்லாம் சரியன்னா, நான் காரு எனக்கு இந்த கார் என்ன ஓகே எல்லாம் இதெல்லாம் கார் நல்ல கார்களோ.
அண்ணா எல்லாம் சூப்பர் கார்ண்ணா, சரியோ?
ஓ அண்ணே, நீ அதெல்லாம் சரி.
கார் அந்த மாதிரி கண்டிஷன்.
நீங்கள் என்ன என்ன கொரோனா முடிஞ்ச கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாச்சு நீங்கள் மா மாஸ்கை போட்டு கொண்டு நிற்கிறீங்க.
கொரோனா முடிஞ்சுதா?
ஓ
சிங்கப்பூர்ல கொரோனா தொடங்கிடுது. இப்போ மாஸ்கை போட்டால் தான் நாங்கள் உயிரோடையா இருக்கலாம் இந்த முறை வர கொரோனாக்கு. நீங்கள் மாஸ்க் இருந்தால் வாங்கி போடுங்க போங்க.
சிங்கப்பூர் கொரோனாக்கான மாஸ்க் போட்டுருக்கீங்க.
ஓ
சேஃபாக இருக்கிற நல்லா தானே என்ன?
ஓ என்ன காருக்கு நான் பார்க்குறேன் கீழே?
இல்லை என்ன இப்படித்தான் ஃபேஸ்புக்கில் கணக்க பேர் கார் விற்கிறோம்னு சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் இல்லாமல் என்ஜின் வளங்கள் இந்த இதெல்லாம் கரல் கட்டி கிடக்குதல்லோ அந்த தான் பார்க்குறேன். எல்லாம் ஓகே இருக்கும்ண்ணா.
இது அண்ணா இந்த கார் வந்து இப்போ கிட்டத்தட்ட இரு இருபத்தி ரெண்டு வருஷம் அண்ணா. சரி அண்ணா, அதான் சொல்கிறேண்ணா, இருபத்தி ரெண்டு வருஷம் அண்ணா அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கரல் கொஞ்சம் கொஞ்சம் கிராஷ் இருக்க தான் செய்யும்.
அதைத்தானே எனக்கு பயமாக இருக்குண்ணா. இது
அதுக்காக தான் உங்களுக்கு சீப்பான ஆயிரத்தி ஐநூறு பவுன்ஸுக்கு ஓமன்னு சொன்னேன்
ஆயிரத்தி ஐநூறு பவுனுக்கு இது என்ன அண்ணா? என்ன எம் எம்ஓடி அதெல்லாம் இருக்கோ இல்லையோ?
அண்ணா. எம்ஓடி சரியோ, நேற்று தான் கொண்டு போட்டு நான் ஒரு வருஷத்துக்கு இருக்குது, அடுத்த வருஷம் வரைக்கும் எம்ஓடி இருக்குது.
ஓ ஒரு வருஷத்துக்கு இருக்கும்ண்ணா.
ஒரு வருஷத்துக்கு எம்ஓடி இருக்குண்ணா.
ஒரு வருஷம் எம்ஓடினா இப்போ என்ஜின் எல்லாம் வடிவாக இருக்கு என்ன?
என்ஜின் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது.
மைலேஜ் எல்லாம் ஓகே அண்ணா.
மைலேஜ்லாம் அந்த மாதிரி ஓடி கிடக்குண்ணா.
அண்ணா அந்த அந்த மாதிரி என்ன எவ்வளோ ஓடி கிடக்கு?
இல்லை எல்லாம் மோட்டோவே மைலேஜ் தான், எல்லாம் வேறு லெவலில் ஓடி கிடக்கு.
அதான் நான் குறையவோ கூடவோ அப்புறம் கூடன்னா எடுத்து
ஏன்னா எல்லாம் குறைவு தானே உங்களுக்கு. எப்படி இந்த காட்டு விலை குறைவோ அதே மாதிரி தான் மைலேஜ் எல்லாம் குறைவு.
அண்ணா இங்கே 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 வாண்ணா வாண்ணா இதால் வாண்ண.
என்னென்ன இப்போ என்ன பார்க்கணும்
இல்லை இந்த என்ஜின் லைட் இல்லாமல்னா எரி எரியோ சில பேர்லாம் வந்து அந்த என்ஜின் லைட் இல்லாமல் எரிஞ்சோன்னு இருக்கும்
அண்ணன்? என்ஜின் லைட் இல்லை, ஒரு லைட்டுமே எரியாதுண்ணே இந்த காரில்.
விளங்கில. அப்போ எல்லாம் நீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு
எல்லாம் நீட்டாக இருக்கு, ஒரு லைட்டுமே எரியாது.
அப்போ ஓகே. ஏண்டா இந்த அதான் இந்த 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 லைட்டுகள் காட்டினா அப்புறம் எல்லாம் கரைச்சலண்ணா. அண்ணா இது என்னண்ணா இதில்
என்ன என்ஜினை பார்க்கணுமா? என்ன என்ஜினை பார்க்கணுமா? சும்மா வெளில கூட என்ஜினை பா என்ஜின் என்ஜின் பார்த்து நிற்கிறீங்க. தூக்குங்க என்ஜினை பாருங்க, சும்மா வாங்க பாருங்க. என்ஜின் எல்லாம் கூட அந்த மாதிரி கிடையாது கொண்டு பாருங்க. நான் நீங்கள் நினைச்சுங்க என்ன என்ஜின் எல்லாம் விற்கிறேன்னு வச்சுக்கோங்க காரை எல்லாம் கிடக்குண்ணா, மூடுங்கண்ணா.
எல்லாம் ஓகே
என்ஜின் என்ஜின் இருக்குண்ணா காருக்கு, என்ஜின் இருக்கு, லைட் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, எல்லாம் இருக்கு.
அண்ணா. இது என்ன இந்த வயர் எல்லாம் காட்டி வச்சுக்கிங்க?
அண்ணா வயர்ல என்ன இது கவருக்கு சேஃப்டி என்ன? இப்போ மற்ற கவர் சும்மா போட்டால் என்ன இது அவுட்டு போ வந்துருமா? இது போட்டால் அப்படி நிற்கும். உங்களுக்கு நாளைக்கு வேலையை கார் வேணுமா வேண்டாமோ?
அது அதான் எனக்கு கார் வேணும்னு தான் நான் இது இந்த காரை.
ஆ வேணுமாடா எடுத்துட்டு போவோம் இன்றைக்கு.
ஆனால் ஒரு செகண்ட் பெறாதானே
ஐயோ இப்போ தானே நான் இருபத்தஞ்சி மைல் ஓடி போட்டு கொண்டு வந்து விட்டுருக்கேன் அந்த கார். வேணும்
அப்போ எல்லாம் ஓடிக்கொண்டு ஸ்டில் ரன்னிங் என்னண்ணா?
ஸ்டில் ரன்னிங் அந்த கார்.
சரி அண்ணா, இப்போ என்ன கடைசி விலை என்ன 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 சொல்கிறீங்க?
சரி ஆயிரத்தி ஐநூறு பவுன் சொன்னேன் உங்களுக்கு, மற்ற காரை தான் சொன்னேன் ஆயிரத்தி ஐநூறு பவுன்ஸ் உண்டு.
ஓ ஓமண்ணா இதெல்லாம் வைப்பரெல்லாம் ஓகே ஒண்ணா.
எல்லாம் வேலை செய்யணும்னா சும்மா அது
என்னண்ணா இதுக்கு நீங்கள் இப்போ ஓடி வந்தேன்னு சொன்னீங்க, ஆனால் எல்லாம் டஸ்ட்டாக கிடக்கிற மாதிரி கிடக்கு.
எங்கே ரெண்டு மூணு நாளாக ஒரே வெயில், அதனால மழை வெயில் மழை வெயில், அதனால பைப்பர் வேலை செய்யலை.
ஓகே ஓகேண்ணா, I am happy.
நீங்கள் ஹாப்பியா அண்ணா?
யா
நீங்கள் ஹாப்பினா நானும் ஹாப்பி, நான் நீங்களும் ஹாப்பினா இந்த காரை விற்கிறதுல எல்லாருக்கும் ஹாப்பி.
ஓமண்ணா. அப்போ அதான் நான் இப்போ நீங்கள் சொன்ன விலையிலேருந்து ஒரு கொஞ்சம் ரீசனபிளாக குறைச்சா நான் கொண்டு வரேன்.
சரியா
ஏன்னா எனக்கு மண்டே போகிறதுக்கு கார் வேணும்ண்ணா.
அண்ணா? எனக்கு விளங்க, இப்போ நான் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு பவுன் சொன்னேன்னா அது மற்ற காருக்காண்ணா, அது கொஞ்சம் என்ன இது கொஞ்சம் புது காரண்ணா. ஆனால் இப்போ அந்த கார் இல்லாதபடியே இந்த காருக்கு கொஞ்சம் குறைச்சி தரலாமண்ணா. நீங்கள் ஒரு கிலோ சொல்லுங்க அப்போ இந்த காருக்கு
ஒரு ஐ ஐநூறுரூவா இதே நான் நீங்கள் நான் சும்மா வேணா நீங்கள் ஒரு இது சொல்லுங்க.
ஐநூறுரூவாவா?
உங்களுக்கு மட்டும் எனக்கு மட்டும் தெரியும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஓ
ஓகே.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தரீங்களோ?
ஓ
ஆயிரத்தி அஞ்சூறு சொன்னோன்னு பரவாயில்ல, தொள்ளாயிரத்தி தொண்ணூறுண்டா கொஞ்சம் ஓகே தான் போல. ஆனால் எல்லாம் வடிவா ஸ்டில் ரன்னிங் தான் என்ன?
ஐயோ அண்ணே எல்லாமே வேலை செய்யணும். எத்தனை நேரம் சொல்றது வேலை செய்து வேலை செய்து வேலை செய்யுது.
ஆனால் இந்த லாக் புக் எல்லாம் எல்லாம் ஒரிஜினல் ஒன்றா இல்லாட்டி இல்லாட்டி
அண்ணன் இங்கே லோக் புக் எல்லாம் இங்கே இங்கே எல்லாம் ஒரிஜினல். இங்கே இங்கே எல்லாம் ஒரிஜினல். உடனே நான் உங்களுக்கு கவர்மெண்ட் வெப்சைட்டில் போய் உடனே நான் உங்க உங்களோட பேருக்கு மாற்றி விடுறேன். லைசன்ஸ் எடுங்க, லைசன்ஸ் தாங்க.
லைசன்ஸோ?
காசு எதிரான நான் உங்களுக்கு இதை மாற்றிருந்தாங்க. ஓகே நான் மாற்றிடுறேன் பாருங்க.
அண்ணே அண்ணே நீங்கள் இவ்வளோ நம்பிக்கையா இப்படி செய்யல.
சும்மா நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க வெளில கூட.
இருங்க, இல்லை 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 அண்ணா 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 முதல்ல காசு அப்படி நான் காசு கொடுக்காம இந்த இந்த வேலை செய்கிறேன். நீங்கள் நீங்கள் செய்யுங்க செய்யுங்க. அப்பாடு
இந்தாங்க நான் லைசன்ஸை மாத்திரம் நீங்கள் போய் இதோட காரில் பாருங்க தெரியும்.
ஓகே
உங்களுக்கு ஒரு எல்லாம் ஓகேன்னு ஒன்று ஒரு நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் லைசன்ஸ் இது.
ஓகே
ஓகே இந்த உங்கள் லைசன்ஸ் எப்படிங்க?
ஓ
உங்களுக்கு மூன்று நாளில் உங்களுக்கு வீட்டுக்கு புது லொக் புக் வேறு உங்களோட பேரில்.
ஓ
ஓகே இப்போ நான் அவசரமாக போகணுமேண்டா இது பேங்க் போட்டுருவாங்க.
ஓகே
இந்த காசை கொண்டு பேங்க்லாம் போடுவேன் நான் டிபாசிட் போகணும் தெரியும் அண்ணே.
டெபாசிட் பண்ண போகிறீங்க? ஆ ஓப்பன் ஒருக்கா ஒருக்கா அப்படியே ஒரு ஒரு ட்ரைவ் வந்து போயிட்டு வருவோம்.
அண்ணே நீங்கள் இதால் போகிறீங்கன்னா நான் இதால் போகணும் அண்ணே. எனக்கு அண்ணே இது நின்றானே பேங்க் பூட்டி வரணும் அவசரமாக போகணும் தெரியும்.
ஓகே ஓகேண்ணா, நன்றி அண்ணா, உங்களை மறக்க மாட்டேண்ணா.
இல்லை ஓகேண்ணா, ஆல் the பெஸ்ட்ண்ணா. அண்ணே have a safe journey.
A அண்ணே நீங்கள் கொரோனா வரத நீங்கள் stay safe, stay stay home, stay safe.
Okay okay நீங்களும் சேஃபாக இருங்க அண்ணா.
Yeah yeah
இது இது நீங்கள் மாஸ்க்கை போடுங்க.
oh oh okay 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 அண்ணா ஓகே. அந்த இங்கே அவசரமாக பேங்க்ல காசு போடு. சரி ஓகே, எனக்கு கார் வந்துட்டு தானே. கடவுளே நீ கண்ணிருக்கு கண்ணிருக்கு உனக்கு ஒரு மாதிரி காரை கா காட்டிட்டேன். ஆயிரத்தஞ்சூறு சொல்லி ஆயிரம் ரூபாய்க்கு தந்துட்டுது. என்னது? ஐயோ என்ன என்ஜின் லைட் எரியுது, ஹெட் லைட்டுகள் வேலை செய்தோ? ஐயோ என்ன ஒரு லைட்டும் வேலை செய்யல. அண்ணே அண்ணா அண்ணே போகாத நில்லுவார். ஸ்டார்ட் பண்ணியாச்சு பாப்போம். என்ன என்ன ஸ்டார்ட்டும் வருது இல்லை. கோதாரி பேக்காட்டி போட்டானோ என்ன எல்லாம் கலண்டு கொட்டுது உள்ளுக்குள்ள. எம்மோட்டி ஃபெயிலோ? அடா கோதாரி எல்லாம் ஃபெயில் விட்ட கல்லை மூட்டி அடிச்சு கிடிச்சு இதுவும் ஃபெயிலு. ஐயோ கடவுளே, உன்னை ஓடிட்டான் போல பேக்காட்டி போட்டான் ஆயிரம் ரூபா கொண்டு. ஆ ஓகே சரி, எங்கேயாச்சும் மாறி மற்ற காரை காட்டிட்டு வைக்கல. இது இந்த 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 இதான வீடா இருக்கும். அண்ணா கார்காரா அண்ணா, கார்காரா அக்கா கார் கார் அக்கா அக்கா கார் கார் அக்கா
Yes.
அக்கா அக்கா, உங்க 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 ஹஸ்பண்ட் கார் வேணும், ஸ்டார்ட் வருதுல கால் பண்றீங்களா please?
Husband? No, I'm not married. I'm a student. You are?
இல்ல, கார் வேணும், car car car.
I, I don't know.
What what don't know? You you know everything.
No, no, no. I don't. I speak English. I don't know. No, no, no. You go, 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 go.
No no அக்கா அக்கா அக்கா, So this you car car அக்கா ப்ளீஸ்.
No, no, no. Go, go away from. Go, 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 go.
ஐயோ, இப்ப இந்த வீட்டுக்கா வீட்டுக்காரன் காரும் இல்லையோ? அப்ப இந்த இதுல கொண்டு வந்து விட்டு போட்டு என்ன என்ன பேக்காட்டி போட்டான். அண்ணே அண்ணே நில்லு. ஐயோ.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா? வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா?
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி.